என்ன வர வர நிறைய மூட்டுகளில் ஒரே உண்டியல் சத்தமாக கேட்குது, ஒரு வேளை தேஞ்சிருக்குமோ, ஒரு வேளை வயசாயிருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு யங் ஏஜில் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு தான் இந்த பதிவு.
ஒரு ஜாயிண்ட்ல நாலு பக்கம் இருக்கிற குரூப் ஆஃப் மசிலுமே ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாயிண்ட் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறப்போ ஸ்மூத்தாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு குரூப் ஆஃப் மசில் டைட்டாக இருந்ததுன்னா ஜாயிண்ட்டோட ஸ்மூத் மூவ்மெண்ட் டிஸ்டர்ப் ஆகும். இதனால ஒவ்வொரு வாட்டியும் ஜாயிண்ட்டு ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறப்போ இதுக்குள்ள ஒரு சைனோவியல் ஃப்ளூயிட்னு இருக்கும். அதில் இருந்து ஒரு சடன் கேஸ் ரிலீஸ் ஆகுறப்போ பாப்பிங் சவுண்டாக கேட்கும்.
இப்போ இருக்க நிறைய யங் ஜெனரேஷனுக்கு இது ஏன் வருதுன்னா, மோஸ்ட்டாக நிறைய பேர் வந்து சிட்டிங் லைஃப் ஸ்டைலில் தான் இருக்காங்க. ஒன்று இங்கே லேப்டாப் வச்சு உட்காந்துருக்காங்க, இல்லை அங்கே வந்து ஃபோன் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, இல்லை அங்கே போய் பைக்கில் உட்காந்து உட்காராங்க உட்காராங்க உட்காந்துட்டே இருக்கிறாங்க. தவிர ஒரு கடைக்கு போனால் கூட யாரும் போகிறதில்ல. ஒரு குனிஞ்சு எதாவது எடுக்கணும், குனியணுமா நடக்கணுமான்னு ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு லைஃப் ஸ்டைல் நீங்கள் பண்ணுறதுனால அங்கங்கே மசில்ஸ் எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. பேசிக்கான ஃபுல் ரேஞ்ச் மூவ்மெண்ட் எதுவுமே பண்ணாதாலே இந்த ஜாயிண்ட் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி இந்த சவுண்ட்லாம் வர ஆரம்பிக்குது.
இந்த சத்தமும் மூட்டு தேய்மானத்துல வர்ற சத்தமும் வேறங்க. மூட்டு தேய்மானத்துல வர்றது எலும்பு எலும்பு உரசி அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல தான் அந்த சத்தம் வருங்க. இதுவே இந்த சத்தத்தோட சேர்ந்து பெயினும் ஜாயிண்ட் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்க பிசியோதெரபிஸ்ட்டை போய் பார்க்கணும்.
இந்த உண்டியல் சத்தெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் மாதிரி எல்லா மசிலையும் ஃப்ளெக்சிபிளாக வச்சிருந்தாலும் இந்த பிரச்சனை தானாகவே குறைஞ்சிருங்க.